எபிரேயர் ஆறாம் அதிகாரத்தில் பதினான்காவது வசனத்தை நான் முதலில் வாசிக்கிறேன். நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்தேன். எவ்வளவு அருமையாக இருக்கு பாருங்க. நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிற தேவன். ஹல்லேலூயா. Truly, beloved of the Lord, truly he will bless you. Amen. உங்களையும் என்னையும் நம்மையும் நிச்சயமாகவே அவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அதோடு நின்று விடல, பெருகவே பெருக பண்ண போகிறாராம். ஆமென். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, வேதாகமத்தில் உள்ள அத்தனை ஆசீர்வாதங்களும் நிபந்தனைகளுக்கு உட்பட்டது என்பதை நாம் அறிந்திருக்கிறபடினால உங்களை நிச்சயமாய் நம்மை நிச்சயமாய் ஆசீர்வதிக்க விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிறார். யாரை நிச்சயமாக ஆசீர்வதிப்பாரா, யாரை பெருகவே பெருக பண்ணுவாரா, அதைத்தான் தேவன் நமக்கு காண்பித்துக் கொடுக்கும்படியாக விரும்புகிறார். ஆமென். அதே எபிரேயர் ஆறாம் அதிகாரத்துல பதினைந்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றுக்கொண்டான், பெற்றான் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. அப்போ உங்களையும் என்னையும் நிச்சயமாகவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன் என்று பேசுகிற ஆண்டவர் யாருக்கு இந்த ஆசீர்வாதங்களை, இப்படிப்பட்ட காரியங்களை செய்வாராம்? பொறுமையோடே காத்திருக்கிறவர்களுக்கு. ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. ஒருவேளை உங்களுடைய பாடுகள் ஒரு நாளாக இருக்கலாம், ஒரு வாரமாக இருக்கலாம், கடந்த ஒரு மாதமாக ஆண்டவரே இந்த வேதனை என்னை வாட்டி வதைக்கிறதே, இந்த ஒரு வருடமாக இந்த வேதனை என்னை வாட்டி வதைக்கிறதே, ஆண்டவரே இத்தனை நாட்களாக நான் போராடி கொண்டிருக்கிறேனே, எனக்கு விடுதலை இல்லையோ என்று சொல்லி கொண்டிருக்கிறாயோ சகோதரனே சகோதரியே, ஆபிரகாம் நம்முடைய ஆதி தகப்பன்களில் வரிசையில் வரக்கூடிய விசுவாசத்தின் தகப்பன் என்று அழைக்கப்படக்கூடிய ஆபிரகாமுடைய வாழ்க்கையை என் வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது ஆபிரகாம் பொறுமையோட காத்திருந்து பெற்றுக் கொள்ளுகிறது என் வேதம் காண்பித்துக் கொடுக்கிறது. ஹல்லேலூயா. சத்தமாய் ஹல்லேலூயா. உங்களுடைய காத்திருப்புக்கு கர்த்தர் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க விரும்புகிறார். எனக்கு அன்பான தேவஜனமே, நீங்க காத்திருக்கிற காரியங்களில் கர்த்தர் ஒரு விடுதலை கொடுக்கும்படியாக விரும்புகிறார், ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக விரும்புகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஏன் தெரியுமா? நீங்கள் நானும் ஆராதனை செய்கிறேன் ஆண்டவர் இயேசு நல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. பொய் சொல்ல அவர் தேவன், மனிதன் அல்ல. மனம் மாறுவதற்கு அவர் மனுபுத்திரனும் அல்ல, அவர் நல்லவராகவே இருக்கிறார். வருடங்கள் சொல்லுகிறது, ஆண்டவர் பேசுகிறார், வானத்தின் நட்சத்திரங்களை என்ன கூடுமானால் என்ன, ஆமென். கடற்கரை மணலை என்ன கூடுமானால் என்ன, உன் ஜாதியும் உன் சந்ததியும் அவ்வண்ணமாகவே நான் ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தங்களை மென்மேலும் அவனுக்கு காண்பித்துக் கொடுக்கிறது. வேதம் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறது. பொறுமையோடு காத்திருக்கிறார். ஹல்லேலூயா. விசுவாசத்தின் தகப்பன் என்று அழைக்கப்படும் நம்முடைய ஆபிரகாம் பொறுமையோடு காத்திருக்கிறார். ஆமென். அவருடைய விளைவு என்ன? ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரத்துக்கு நேர கண்களை திருப்புங்களேன். கர்த்தர் எவ்வண்ணமாக ஆசீர்வதிக்கிறார் பாருங்க. ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் நான் வாசிக்கிறேன். கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடியே சாராளின் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். ஆபிரகாம் முதிர் வயதாக இருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். அப்பொழுது ஆபிரகாம் தனக்கு சாராள் பெற்ற குமாரனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டான். தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்த எட்டாம் நாளிலே ஆபிரகாம் தனக்கு தேவன் கட்டளையிட்டபடியே அவனுக்கு விருத்த சேதனம் பண்ணினான். தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்த பொழுது ஆபிரகாம் நூறு வயது உள்ளவனாயிருந்தான். எத்தனை வயதுங்க? நூறு வயது. ஹல்லேலூயா. ஆண்டவர் உன்னை நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன், நீ புறப்பட்டு போ என்று சொன்னபோது, ஆமென், ஆரானிலிருந்து புறப்படும் பொழுது அவனுக்கு எழுபத்தி ஐந்து வயதாக இருந்தது. ஆனால் கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் பெருகவே பெருக பண்ணுவேன் என்கிற உயிருள்ள ஜீவனுள்ள வார்த்தையின் வாக்குத்தத்தங்கள் எப்பொழுது நிறைவேறுகிறது? தன்னுடைய நூறு வயதுல நிறைவேறுகிறது பார்க்கிறார். அப்ப எத்தனை வருடங்கள் பொறுமையோடு காத்திருக்கிறாரு? இருபத்தி ஐந்து வருடங்கள். எனக்கு அன்பான தேவ ஜனமே, பொறுமையோடு காத்திருந்தபடினாலே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தன்னுடைய சந்ததியை கண்டுகொள்ள கர்த்தர் கிருபை செய்தார். ஹல்லேலூயா. சத்தமாய் ஹல்லேலூயா. நீங்களும் நானும் நம் அனைவரும் பொறுமையோடு காத்திருக்க அழைக்கப்படுகிறோம். யாவற்றையும் அதினத்தின் காலத்தில் அவர் நேர்த்தியாய் செய்து முடித்திருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கும் உங்களுக்கும் நம் அனைவருக்கும் எதை எப்பொழுது எப்படி செய்தால் நலமாயிருக்கும் என்பதை என் ஆண்டவர் இயேசு நன்கறிந்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் கேட்பதற்கு முன்பதாக நம்முடைய தேவைகளை அறிந்திருக்கிற தேவன், உங்களுக்கு எனக்கும் எதை கொடுத்தால் அது நலமாக இருக்கும் என்பதையும் அறிந்து வைத்திருக்கிற தேவன் அவர். நீங்களும் நானும் கேட்கணும், பொறுமையோடு காத்திருக்கணும். ஹல்லேலூயா. கேட்கணும், காத்திருக்கணும், கேட்கணும், காத்திருக்கணும். அவருடைய வேளையில் அவர் செய்வார். ஹல்லேலூயா. அவருடைய வேலைக்கு நீங்களும் நானும் அர்ப்பணிக்க அழைக்கப்படுகிறோம். ஆபிரகாம் அவருடைய வேலைக்கு அர்ப்பணித்தார். அது மகிமையாய் முடிந்தது. ஹல்லேலூயா.